நண்பர்களே, ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.
வாழ்க வளமுடன் ஐயா. செல்வின் ஐயா நல்லா இருக்கீங்களா?
வாழ்க வளமுடன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கம்மா.
வாழ்க வளமுடன் ஐயா. தவம் எங்கேயாவது செய்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உங்ககிட்ட வந்த பிறகு எங்களுக்கு வாழ்வே தவமா இருக்கு. வாழ்வே. நன்றி நன்றி. வாழ்வே தவம். எப்பொழுதும் அந்த கன்ஃபர்மேஷன் சொன்னீங்க.
இல்ல, நேத்து முந்தானத்து செக்கப் போயிருந்தேன் நானு.
ஓ இல்ல, நீங்க தவம் எங்கேயாவது செய்தா பரவாயில்ல அப்படின்னு சொன்னீங்க.
எப்படிமா?
ஆனா வேதம் குழுமத்துல வந்த பிறகு எங்களுக்கு வாழ்வே தவமா இருக்கு. எப்பொழுதும் தவ நிலை. <laughs>
இல்ல, நாங்க அதை சொல்ல முடியாது. ஆக்சுவலா நான் அதை அப்படி ஓப்பனா I should not கேம்பெயின்ங்கிற மாதிரி, கேம்பெயின் மாதிரி போயிடக்கூடாதுங்கிறதுனால சொல்றேன், வேற ஒண்ணு இல்ல.
இல்லைங்க, இல்ல கரெக்ட், நீங்க சொன்னது கரெக்ட்.
நல்லது.
அதாவது வர முடியலன்னா கூட எங்கேயாவது செய்யுங்க அப்படின்றீங்க. பட் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கும்பொழுது வந்தாலும் வரலனாலும் அந்த தவ நிலையிலேயே இருக்கிற நாங்க இருக்கோம். ரெண்டு கருத்துக்கள் இப்ப சொன்னீங்க, அது ரொம்ப ரெண்டு வார்த்தைகளும் சுத்தம் பரிசுத்தம், இன்னொன்னு இன்பம் பேரின்பம்.
ஆமா.
இந்த ரெண்டையுமே நல்லா அந்த பரிசுத்த நிலைக்கு போகிறதுக்கு தான் அந்த குழுமத்துல நாங்க இணைஞ்சிருக்கோம்.
எஸ்.
நிச்சயமா பரிசுத்த நிலைக்கு கொண்டு வந்துருவீங்க.
நன்றி, நன்றி,
வாழ்க வளமுடன் ஐயா. மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, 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 வாழ்க வாழ்க
வாழ்க வளமுடன்.
ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்யா.
ஐயா நல்ல நல்ல தவம் இருந்தது. அதே மாதிரி உங்களுடைய சேவை தொடர்ந்து சிறப்பா இருக்கணும். இந்த கன்ஃபர்மேஷனும் பேரின்பமும் கிடைக்கிறதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் வேணும். நாங்க அதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோம். இங்க குடும்பத்துக்கு வந்த பிறகு, வேதம் குடும்பத்துக்கு வந்த பிறகு ஒரு மேல்நிலைக்கு போயிட்டே இருக்கிறோம். நன்றிங்க ஐயா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்க.
வாழ்க வளமுடன்.
ஆனா உங்க சத்தம் காலையில வர்றது இல்லையே, ஏன் வர்றீங்களா?
வாழ்க வளமுடன். இல்லையா, வர்றேன்யா, வர்றேன்யா. காலையில கட்டாயம் வந்துடுறேன்.
வர்றீங்களா? சரி, மகிழ்ச்சி, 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 மகிழ்ச்சி.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
நன்றி, நன்றி.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். என்ன
ஐயா ஒரே ஒரு நான் சொல்லலாமா திரும்பவும் ஒண்ணு? ஒரு அதாவது கணவன் மனைவியிடம் கருத்து வேறுபாடு வரும், கோபம் வரும்.
சொல்லுங்கம்மா.
கோபம் வந்தாலும் கோபம் காட்டக்கூடாதுன்னு அடக்குனா அப்படியே அது வெடிக்கும் அப்படின்னீங்க இல்லையா?
ம் ம்
சில நேரங்கள்ல நாங்களும் கோபப்பட்டோம்னா கொஞ்ச நேரத்துல என்ன ஆகும்னா, நானும் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்குவேன், சாரி நான் பண்ணது தப்புன்னு.
ம்
அதே சமயம் அவரும் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறார்.
ம்
அப்ப வெடிப்பே இல்லை இனி, அப்படி சரியாயிடுது.
ம். எஸ், அதான் வெரி குட். அதைத்தான் சொல்றோம், அதைத்தான் சொல்றோம்.
அந்த மாதிரி மன்னிப்பு கேட்கும்போது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மனம் ரொம்ப லேசாயிடுது. சரி நம்ம செய்தது.
எஸ், எஸ்.
எஸ்,
அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் அதைத்தான் பார்க்கணும். அந்த நம்ம ஒரு தடவை என்ஜாய் பண்ணிட்டோம்னு சொன்னா it will be continuing.
அதுதான், அது தொடர்ந்து.
அதைத்தான் சொல்றோம். அந்த ஒரு இடத்தை தான் we have to enjoy that அப்படின்னு.
நன்றிங்க ஐயா, நன்றி. சிறப்பா இருந்தது சிந்தனை.
நன்றி, நன்றி. வாழ்க, வாழ்க.
வாழ்க வளம்.
அவர்கள் எல்லாரும் தெளிவாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். சில சமயங்கள்ல நாம பேசுறதும் குழம்பிரும். சாம்ராட் அசோகன்ல ஒரு வசனம் வரும், தெளிந்த நீர் போல் இருந்த என் மனதை கல்லெறிந்து குழப்பி விட்டீர் அப்படின்னு ஒரு வசனம் வரும். நாம பேசுறது குழப்பம் வந்துடக்கூடாது.